கல்யாணத்துக்கு போதே நாத்தனார் வந்து வரா போறா, கல்யாணத்துக்கு முன்னாடியே பொண்ணு பார்க்க வந்தா அப்பயே அனலைஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்ப கல்யாணம் ஆன பின்னாடி எப்படி நடந்துக்கணும் இது இவங்க முன்னாடியே ப்ரீ பிளான்ட் ஆயிட்டு இருப்பாங்க. அப்ப அவளுக்கு அந்த மாதிரி எல்லாம் நீங்க சேவை செய்யணும்னு எதிர்பார்க்கறீங்க அப்படின்னா கன்னி செய்யாது. இப்ப செய்யாத போது என்ன ஆகும்? பொய்யா நடிப்பு, பொய்யா வந்து உபசரணை, பொய்யா அவங்களுக்கு வந்து அன்பு செலுத்துறது, இதெல்லாம் கன்னிக்கு தெரியாது, செய்யவும் மாட்டாங்க. செய்யாத போது ஃபேமிலியில வந்து ப்ராப்ளம் வரும். என்ன அப்படின்னா இந்த பிள்ளை வந்து சொல் செல்ஃபிஷா இருக்கா, சொந்த வீட்டு பொண்ணு வீட்டுக்கு வரதே இவளுக்கு பிடிக்கல, ஒண்ணு தனி குடுத்தனம் கூட்டின்னு போகணும்னு ஆசைப்படுறா அப்படின்ற மாதிரி காம்ப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆகுங்க. அதுக்கப்புறம் அந்த பிள்ளை திருமணம் ஆகி ஒரு நாலு மாசம் ஆகுது, அதுக்குள்ள கருத்தரிக்கல அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஐயோ இந்த பிள்ளைக்கு இன்னும் கருத்தரிக்கல, இவளா வந்து குழந்தை வேணான்னு முடிவு பண்ணிட்டா, இவளா குழந்தை பெத்துக்குன்னா அழகு போயிடும்னு முடிவு பண்ணிட்டா அப்படி சுத்தி இருக்கவங்க அவங்களா சொல்லுவாங்க. இப்படி சொல்றதை கேட்டாலே உடனே அடுத்து கன்னி என்ன பண்ணும்னா இவங்க வாயெல்லாம் அடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ட்ரீட்மெண்ட் ஏதாவது காம்ப்ளிகேஷன் ஏதாவது இருக்கான்னு போய் செக் பண்றாங்க. ட்ரீட்மெண்ட் பண்ணி குழந்தை பெத்துக்கிறாங்க. குழந்தை பெத்துக்கின பின்னாடி குழந்தைங்களுக்கு என்ன தேவையோ அத்தனையும், குழந்தைக்கு என்னென்னலாம் தேவை அத்தனையும் பக்காவா செய்வாங்க. முதல்ல என்ன நினைப்பாங்கன்னா, என் குழந்தை நல்லா படிக்கணும், நல்ல புத்திசாலியா இருக்கணும், என் குழந்தை பின்னாடி நல்ல ஒரு லைஃப்ல செட்டில் ஆகணும்.